வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மிஷன் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தேசிய செயற்குழு கூட்டத்தில் பாஜக மேலிடம் ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இண்டி கூட்டணியெல்லாம் தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிருந்தாங்க ரொம்ப நாளாக. ஸோ அதை வந்து சேலஞ்சாக எடுத்துட்டு தென்னிந்தியாவில் இந்த வாட்டி ஓட் ஷேரு, சீட்டு இதெல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக களப்பணியாற்றியிருக்காங்க பாஜக. தமிழகம் மற்றும் கேரளா தான் நீண்ட காலமாக பாஜகவுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தமிழகம் கேரளாவில் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கா? இந்த தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ரிப்போர்ட்டெல்லாம் பாஜகவுடைய மேலிடத்துக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. நீங்கள் கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் 16% வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்குறாங்க. இந்த வாட்டி டெஃபினட்டாக 20% வந்து கிராஸ் ஆகும் அப்படின்னு திட்டவட்டமாக பாஜக வந்து நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீட்டாவும் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 இடங்கள்ல பாஜக வந்து ஜெயிப்பதற்கு அதிக சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி 3% கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க திராவிட கட்சிகள். ஆனால் இந்த வாட்டி ஜூன் 4ஆம் தேதி டெஃபினட்டாக 20% என்டிஏ வந்து கிராஸ் பண்ணும். அதில் பாஜக மட்டும் டபுள் டிஜிட்டை வந்து தாண்டும். நிறையா சீட்டும் கன்வெர்ட் ஆகும். நிறையா பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய சீட்ஸை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கோயம்புத்தூராக இருக்கட்டும், தேனி, ராமநாதபுரம், தருமபுரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இது மாதிரியான சீட்ஸு கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு வருவதற்கு பிரகாசமான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிடம் ஒரு பெரிய மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் 28 தொகுதிகளில் 26 தொகுதிகளை பாஜகவுடைய கூட்டணி வந்து ஜெயிக்கும் இந்த வாட்டி அப்படின்னும், தெலுங்கானாவில் போன வாட்டி 4 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி மினிமம் 6 இல்லை 7 தொகுதிகளை வந்து அவங்க ரீச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்கள் பாஜக மேலிடத்துக்கு போக அடுக்கடுக்காக போக இப்போ பாஜக மேலிடம் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக மேற்கு வங்காளத்துல எல்லாம் பாஜகனாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பாஜக நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி இப்போ திராவிட கட்சிகள் வந்து தமிழக பாஜகவை சொல்றாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் பாஜகவை மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 2019 18 தொகுதிகளை ஜெயிச்ச பாஜக 2021 பிரதான எதிர்கட்சியாக வந்துட்டாங்க. இப்போ 2024 சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வெஸ்ட் பெங்காலில் bjp உருவெடுக்கும் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் முக்கியமாக 2 காரணம். ஒன்று, சந்தேஷ்காலியில் நடந்த நிகழ்வு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதே சந்தேஷ்காலியில் நேற்று NSG எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே குவிக்கப்பட்டிருக்காங்க. சந்தேஷ்காலியில் ஏகப்பட்ட வெப்பன்ஸ் வந்து குவிக்கப்பட்டதாக தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதன் பிறகு NSG எல்லாம் வந்து களமிறங்கி அங்கே தீவிரமான தேடுதல் வேட்டையை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் கல்கத்தா உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு, ஆசிரியர் நியமனத்தில் கிட்டத்தட்ட 24,000 25,000 ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்பப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது கம்ப்ளீட்டாக ரத்து பண்ணிட்டாங்க கல்கத்தா உயர்நீதிமன்றம். இதெல்லாம் மேற்கு வங்காள அரசாங்கத்துக்கு மம்தா பானர்ஜிக்கு பெரிய ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமாக இந்த வாட்டி கம்ப்ளீட் ஸ்வீப்பாக இருக்கும் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் bjpக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இது முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, modi சொன்ன ஒரு வார்த்தை மொத்தமாக கோபப்பட்ட திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன, மகாராஷ்டிராவில் நேற்று பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பால் தாக்கரேவுடைய ஆன்மா இருக்கு பார்த்தீங்களா, அது உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவை மன்னிக்காது. பால் தாக்கரே அவர்களுடைய ஆன்மா எங்கேயாவது இருந்து பார்த்துக்கு இருப்பாங்க, அந்த அவங்க வந்து இப்போ வந்து வருத்தப்பட்டுக்கு இருப்பாங்க, அவங்களுடைய ஆன்மா வந்து வருத்தப்பட்டுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் சனாதன தர்மத்தை திமுக இழிவா பேசுது, இழிவுபடுத்துது. அந்த திமுக அங்கம் வகிக்கக்கூடிய இந்தி கூட்டணியில உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம திமுகவை மகாராஷ்டிராவுக்கு வரவழைத்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துறாங்க உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா. இதுல இருந்தே இவங்க போலியான சிவசேனா அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு திமுகவோடு தோளோடு தோள் நிற்கிறது உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை நேற்று மகாராஷ்டிரால கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள். இது இப்போ ஒட்டுமொத்த திமுகவினர் மத்தியிலையும் பெரிய ஒரு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இங்கே தான் தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் திமுகவை கடுமையாக தாக்கி பேசுறாருன்னு பார்த்தா, அங்கே போயிட்டு மகாராஷ்டிராவுக்கு போயும் திமுகவை கடுமையாக தாக்கி பேசுறாரு. ஒரே ஒரு மேடையில் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிட்டாரு. அதை வச்சே பாஜக இந்தியா ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணுது. 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் கம்ப்ளீட் ஸ்வீப் அடிச்சாங்க. இப்போ பாராளுமன்றத்திலையும் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு திமுகவினர் புலம்பிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரிஸ்டன் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டியில ப்ரோ பாலஸ்தீன போராட்டம் வந்து நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் வந்து நடந்திருக்கு. அதில் போராடின நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து இப்போ காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எப்பெல்லாம் நம்ம இந்தியாவில் ஒரு போராட்டம் நடக்குதோ அமெரிக்கா வந்து மொதல் ஆளாக முந்திக்கிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்தியாவில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நாட்டாம மாதிரி வந்து பேசுவாங்க. ஜெய்சங்கர் பல மேடைகளில் பதிலடி கொடுத்துருக்காரு. உங்களுடைய நாட்டில் எவ்வளோ மனித உரிமை மீறல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் பல மேடைகளில் சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து ஜெய்சங்கர் அவர்கள் நாங்கள் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை உன்னிப்பாக கவனிக்கிறோம் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா செம்ம தமாசா இருக்கும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த அத்திந்தியா சிவலிங்கன் அப்படிங்கிற ஒரு மாணவி அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ப்ரோ பாலஸ்தீன போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரேஞ்ச் பண்ணதுக்காக அந்த மாணவி கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.